சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணை திடீரென்று எடுத்த ஒரு முடிவை உன்னிடம் சொல்ல வந்தேன். அலட்சியம் காட்டாமல் என் வாக்கை முழுமையாக கேட்டு உன் துணையின் மனதில் இருப்பதை தெரிந்து கொள். எதனால் அவர் இந்த முடிவை எடுத்தார் என்று தெரிந்தால் நீ வேதனைப்படுவாய். அதை உன்னால் சரி செய்ய முடியும். கேள். வாழ்க்கையில் சரியான பாதையை தேர்ந்தெடுப்பது பெரிதான விஷயம். நீ தேர்ந்தெடுத்தாய், ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் அந்த பாதையை வேறு திசைக்கு திருப்பி விட்டார்கள். அவர்களை நீ முழுமையாக நம்பியதால் நீ அதை கவனிக்காமல் விட்டுவிட்டாய். அந்த பாதை இப்பொழுது உன்னையும் உன் துணையையும் பிரித்து விட்டிருக்கிறது. இதற்கு காரணம் உன் மனதோ உன் துணையின் மனதோ உன் தவறோ உன் துணையின் தவறோ இல்லை. அனைத்திற்கும் காரணம் உன்னை சுற்றி இருக்கும் சதிகாரர்கள்தான். அந்த சதிகாரர்கள் செய்த வேலைதான் இன்று வரை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இன்று கூட இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்ல வந்தேன் என்றால் அதற்கு காரணமும் உன்னை சுற்றி இருக்கும் சதிகாரர்கள் செய்த வேலையால் தான். இந்த வேலையால் தான் இப்பொழுது உன் துணை இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இறுதியான முடிவு, உறுதியான முடிவு என்று உன் துணை இப்பொழுது மனதில் எடுத்த முடிவை இனி மாற்றவே மாட்டேன் என்ற அளவுக்கு போக வேண்டும். அப்படி என்றால் இவர்கள் என்ன சொல்லி இருப்பார்கள் என்று நீ நினைக்கிறாய்? யாராவது சிரித்து மகிழ்ந்து இருந்தால் வயிறெறிந்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் உன் அருகில் நீ நம்பிக்கையோடு வைத்திருக்கிறாய். அதில் ஒருத்தி செய்யும் காரியம்தான் இது. உன் துணையிடம் சென்று உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி உன் மீது அவதூறுகளை போட்டு உன் துணையின் மனதை காயப்படுத்தும் அளவு செய்தியை சொல்லிவிட்டார். உன் துணையும் கண்ணீரோடு கேட்டாரே ஒழிய மனதில் பதிய வைக்கவில்லை. இருந்தாலும் இது இப்படித்தானா என்று ஆராய்ந்து விட்டு நான் ஒரு முடிவை எடுத்துக்கொள்கிறேன் என்று அவரை அனுப்பிவிட்டார். வருத்தத்தோடும் வேதனையோடும் நான் என் துணையை பற்றி தெரிந்த பிறகுதான் எனக்கு உண்மை தெரிந்தால் மட்டும்தான் நான் இறுதியான முடிவை எடுப்பேன். இந்த நல்ல மனிதனை இழந்து விடாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் சூழ்ச்சியால் பிரிந்திருக்கிறாய். உன் துணையின் மீது எந்த தவறும் இல்லை, உன் மீது எந்த பிழையும் இல்லை. இருவரும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்குங்கள். அதுதான் உனக்கு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். Om Sai, Om Sairam. நன்றி, வணக்கம்.